நீங்க சொல்லுங்க நீங்க உண்மையை சொல்லுங்க செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா உங்களை தான் கேக்குறேன் சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா சத்தமா சத்தமா மை மைடியர் அங்கிள் கேக்குதா மக்களோட சத்தம் கேக்குதா இது வெறும் சாதாரணமான முழக்கம் தான் கூடிய சீக்கிரம் மக்களை போய் சந்திக்க போறேன் அவங்களோட மனசு விட்டு பேச போறேன் அதுக்கப்புறம் இந்த சாதாரணமான முழக்கம் இடி முழக்கமா மாறும் அத்தோட நிக்காது அந்த இடி முழக்கம் தமிழ்நாட்டோட போர் மாறும் அந்த போர் முழக்கம் ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது நடக்குதா இல்லையா பாருங்க என்னடா இவங்க இவ்வளவு பாக்குறீங்களா எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளயும் போறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க ஆனா நாங்க அப்படி இல்லை ஒவ்வொரு வீட்டுக்குள்ளையும் போனதுக்கு அப்புறம் தான் கட்சியாவே ஆரம்பிச்சிருக்கிறோம் அதனால ஒட்டுமொத்தமா எல்லாருமா சேர்ந்து இந்த திமுக ஆட்சிய கபட நாடக திமுக ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வீட்டுக்கு அனுப்புறோம் வீட்டுக்கு